அந்தர்பல்டி அடித்த தொல் திருமாவளவன், அதிர்ச்சியில் உறைந்த தொண்டர்கள், ஆத்திரத்தில் பாமக இருக்கின்ற தில்லு உனக்கு இருக்குதா என்று கேள்விகளால் துளைத்தெடுத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அப்படி என்ன அந்தர்பல்டி அடிச்சிட்டாரு? ஏன் அவருடைய தொண்டர்கள் அதிர்ச்சியிலும் ஆத்திரத்திலும் இருக்க வேண்டும்? விசிகாவுக்கு இல்லாத தைரியம் பாமகவுக்கு என்ன இருக்கிறது? எல்லாவற்றையும் இந்த வீடியோவில் நம்ம விரிவா பார்த்துடலாம். திடீர்னு விசிகா பாமக ஒப்பீடே வந்து பாத்தீங்கன்னா அரசியல் களத்துல இப்ப புதுமையாக இருக்கிறது. இன்னைக்கு அரசியல் களம் நிலவரம் எப்படிங்க இருக்கிறது? திமுக ஆளுங்கட்சியாவே இருந்தாலும் சரி, அது கூட்டணி இல்லாம வெற்றி பெறுமா? அதனால கூட்டணியை அரவணைக்கிற நிலையில தான் திமுக இருக்கிறது. அதுலயும் பாஜக விட்டு அதிமுக வெளிவந்த பிறகு எங்கே திமுக கூட்டணி கட்சிகள் அதிமுகவுடன் கைகோர்த்து விடுமோ என்ற பயம் வேற இருக்கிறது. அதனால கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுக எதிராக எந்த செயல் வேண்டுமானாலும் செய்யலாம். அப்படி இல்லையா கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய கொள்கைக்கு ஏத்த விழாக்களை கலந்துக்கலாம், தங்க கொள்கைக்கு ஏத்த விஷயங்களை செய்யலாம், கட்சி சுதந்திரமாக செயல்படலாம். திமுகவால வந்து பாத்தீங்கன்னா கூட்டணி கட்சிகளை கண்ட்ரோல் பண்ணவே முடியாது. அப்படி தர்ம சங்கட்டமான சூழ்நிலை திமுக இருக்கின்ற போது விசிகா போன்ற பெரிய கட்சிகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு திமுக சொல்வதை கேட்டு ஆடுவதனாலதான் இன்னைக்கு ஒட்டுமொத்த விசிகா தொண்டர்களும் நிர்வாகிகளும் அதிர்ச்சியில் உறைந்து கிடக்கின்றார்கள். அப்படி என்ன பண்ணி போட்டாரு அப்படின்னு தானே கேக்குறீங்க. இன்னைக்கு தமிழகத்துல எத்தனையோ தலித்திய இயக்கங்கள் இருக்குது. ஆனா அந்த இயக்கமெல்லாம் செய்யாத பல சாதனையை விசிகா செய்திருக்குது. அதுக்கு காரணம் தொல் திருமாவளவன் அவர்கள் தனித்தன்மையுடன் இயங்கினதுதான். திமுக கூட்டணி கட்சிகள் நிறைய இருந்தாலும் திமுகவை எதிர்த்து போராட்டம் நடத்தாது, தவறுகளை தட்டி கேட்காது. ஆனா விசிகா கூட்டணியில இருந்தாலும் சரி, தன் மக்களுக்காக எங்கேயாவது தவறு நடக்கின்ற போது களத்துல இறங்கி போராட்டம் நடத்தி கொண்டே இருக்கும். திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகளை பொறுத்த வரைக்கும் தன் கட்சியை வளர்க்க வேண்டும் என்பதற்காக தனிப்பட்ட கூட்டங்கள் போட மாட்டாங்க, கொடியேற்ற மாட்டாங்க, கிளைகளை தொடங்க மாட்டாங்க, தொண்டர்களுடைய எண்ணிக்கையை பெருக்க மாட்டாங்க, அதே மாதிரி கட்சியில உறுப்பினர்களை சேர்க்க மாட்டாங்க. திமுக கோவித்துக் கொள்ளும், ஏம்பா திமுக வலுவனப்படுத்தி விட்டு உங்க கட்சியை வளர்க்க வேண்டும் என்று நினைக்கிறீங்களா அப்படின்னு திமுக கேட்கும் என்ற ஒரே காரணத்துக்காக தான் காங்கிரஸ் போன்ற கட்சிகள் கூட அதிகப்படியாக ஆலோசனை கூட்டம் போடுவாங்க, உறுப்பினர் சேர்க்கை கூட நடத்த மாட்டாங்க. அந்த அளவுக்கு திமுக பலமா இருந்தா போதும், நம்ம கட்சி எவ்வளவு தேய்ந்து போனா பரவாயில்ல அப்படின்ற நிலையில தான் திமுக கூட்டணி இருக்கக்கூடிய கட்சிகள் அத்தனையும் திமுகவில் அழுக்கியமான ஒரு கட்சி போலவே இருக்கும். எந்த கட்சிக்கும் தனித்தன்மை இருக்காது. ஆனா விசிகா திமுக கூட்டணியில இருந்தாலும் சரி, எல்லா ஊர்லயும் கிளைகளை வச்சிருக்கோம், கொடியேற்றும், கூட்டங்களை போடும்.
வேங்க வயல் பிரச்சனைக்கு கூட ஆர்ப்பாட்டம் நடத்தி இருக்கிறது. பல சர்ச்சைகளும் வழிவகுத்து இருக்கிறது. கொடியேற்றுகின்ற போது காவல்துறை மறுத்திருக்கிறாங்க. இப்படி கூட்டணியில இருந்தாலும் சரி தைரியமா செயல்படக்கூடிய அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு திமுகவுக்கு விசிகாவுடைய ஆதரவு தேவை. ஆனா விசிகாவுக்கு திமுக ஆதரவு தேவையே இல்லை. விசிகா நினைத்தால் விஜய் கூட போலாம், இல்ல நாம் தமிழர் கட்சியுடன் போலாம், இல்ல அதிமுகவுடன் போலாம். இப்படி அவருக்கான வாய்ப்புகள் ஏராளம் ஏராளம். திமுக விட்டு கூட்டணி கட்சிகள் வெளியே வந்து விட்டால் திமுக வெற்றி வாய்ப்பு சுத்தமா இழந்துடும். அப்படி இருக்கின்ற பொழுது திமுக மட்டும்தான் வெற்றி பெறும் என்று சொல்லிட்டு அதான் கூட ஒற்றிக்கிட்டு இருந்தோம்னு வச்சுக்கலேன், நம்முடைய தனித்தன்மையை இழந்து விடுவோம் என்று கூட்டணி கட்சிகளுக்கு தெரியல. அதுபோல திருமாவளவன் இருக்க மாட்டாரு. அவரு தேர்தல் நேரத்தில் நிச்சயமாக திமுக விட்டு விலகுவாரு. ஏன்னா இன்னும் திமுக கிட்ட ஒட்டிக்கிட்டே இருந்தோம்னா விசிக ஒரு தேர்தல் ஆணையத்தினால அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பெரிய கட்சி என்ற இமேஜே போயிடுது. இப்ப பாமக இருக்கிறது, அது எந்த கூட்டணியில இருந்தாலும் சரி அது கொள்கைக்காக உறுதியா நிற்கும். மத்திய அரசாங்கத்தை எதிர்க்கணுமா, கூட்டணியில் இருந்து கொண்டே எதிர்ப்பார்கள். அதே மாதிரி அதிமுக கூட்டணியில் இருக்காங்களா, அதிமுக தவறு பண்ணா அந்த தலைவர்களையும் விமர்சிப்பாங்க. அதே மாதிரி அந்த கூட்டணிக்கு எதிராக போராட்டம் நடத்துவாங்க. அந்த கூட்டணி தப்பு பண்ணா அந்த தப்பை சுட்டி காட்டுவாங்க, ஆதரிக்கவே மாட்டாங்க. அதனால கூட்டணியில இருக்கணுமே என்பதற்காக கொள்கையை சமரசம் பண்ணிக்க மாட்டாங்க. ஏன்னா பாமக பொறுத்த வரைக்கும் துணிச்சலான கட்சி. எந்த கூட்டணிக்கு போனாலும் சரி அந்த இடத்துல நாம வெற்றி பெறுகின்ற இல்ல வெற்றி பெற வைக்கக்கூடிய ஒரு சக்தியாக நாம இருப்போம் என்பதை நம்புறாங்க. ரெண்டாவது, எந்த கூட்டணியில் இருந்தாலும் சரி மக்கள் பிரச்சனைக்காக கொள்கைக்காக துணிந்து போராட முடியும் என்னால அப்படின்னு நம்பக்கூடிய ஆளுமைகள் பாமக இருக்கிறாங்க. அதனாலதான் ஒரே கூட்டணியில் இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு கூட்டணி செய்கின்ற தவற அப்படியே சகித்து கொண்டு ஏப்பா பாஜக வந்துரும்பா ஆட்சிக்கு, பாஜக வீழ்த்தணும்பா அப்படின்னு பாஜக ஃபீவரை காட்டி திமுக வெற்றி பெற வைத்து நம்ம கொள்கையோ நம்ம கோட்பாடோ நம்ம மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டிய விஷயத்தையும் பலி கொடுக்க மாட்டாங்க பாமகவினர். ஆனா விசிகா இப்ப திமுக கூட்டணியில இணைந்ததுனால இப்ப பல விஷயங்களை பலி கொடுக்குது. அதுல ஒரு விஷயம்தான் தன்னுடைய கொள்கை தலைவராக தன்னுடைய சாதிய தலைவராக இருக்கக்கூடிய அம்பேத்கருடைய புத்தக வெளியீட்டு விழா. அந்த வெளியீட்டு விழாவில் தொல் திருமாவளவன் அவர்கள் கலந்து கொள்ளவே இல்லை. இது எவ்வளவு பெரிய முரண்பாடு. தன் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் புத்தகத்தை வெளியிடுறார். இந்த புத்தகம் பொறுத்த வரைக்கும் தமிழக அரசியல் களத்துல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று இந்த ஆதவ் அர்ஜுன் அவர்கள் நினைக்கிறாரு, திருமாவளவன் அவர்களும் நினைக்கிறார். ஏன்னா அம்பேத்கரை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கும் தமிழகத்துல பட்டியலினத்துக்கு சொந்தமான ஒரு தலைவராகத்தான் பார்க்கறாங்க. அவரை பொது தலைவராக கொண்டு போய் சேர்க்க வேண்டும் தமிழகத்துல அப்படின்னு ஒரு முயற்சி நடக்கிறது. அதுக்கு ஆனந்த விகடன் உதவி செய்யுது. ஆதவ் அர்ஜுன் அவர்களை பொறுத்த வரைக்கும் அம்பேத்கர் எப்படி பொது தலைவர் அப்படின்னு பட்டியலினத்தை சாராத பல பேர் வந்து அம்பேத்கர் பற்றி கட்டுரை எழுதியிருக்காங்க. அந்த ஒட்டுமொத்த கட்டுரையும் தொகுத்து அம்பேத்கர் அனைவருக்குமான பொது தலைவர் என்ற ஒரு புத்தகத்தை வெளியிடுறாங்க. ஸோ நம்முடைய தலைவர் அனைவரிடம் போய் சேரணும், அவருடைய வரலாறு, அவர் செய்த சாதனைகள் எல்லாருடைய கையிலும் போய் சேரணும் அப்படின்னு முயற்சி எடுக்கின்ற போது அதுக்கு நாம முழு உறுதுணையா இருக்கணும். அதனால தான் ஆதவ் அர்ஜுனை பொறுத்த வரைக்கும் இந்த புத்தகம் பிரபலம் அடைய வேண்டும் என்றால் இந்த புத்தகத்தை பெரிய ஆளுமைகளோ இல்ல பப்ளிசிட்டி யாருக்கு இருக்குதோ அவங்க வெளியிட்டா சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கணக்குறார். முதல்ல முதலமைச்சர் போய் கூப்பிடுறாரு. ஆனா தேதி வந்து சரியில்லை அப்படின்னு ஆதவ் அர்ஜுன் மீது இருக்கக்கூடிய அதிருப்தி காரணமாக முதலமைச்சர் அந்த புத்தகத்தை வெளியிடல. பிறகு என்ன முயற்சி பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, விஜய் அவர்கள் கட்சி தொடங்க போறார், அதனால விஜய் அவர்கள் இந்த புத்தகத்தை வெளியிடட்டும், ஏன்னா அம்பேத்கர் அவருடைய கொள்கை தலைவர் என்று பேசிட்டு இருக்கிறாரு. இந்த அம்பேத்கர் பற்றியான புத்தக வெளியீட்டு விழாவுக்கு யார் யார் வராங்க அப்படின்னு கேட்கிறாங்க. அந்த புத்தகத்தை நீங்க வெளியிட்டீங்கன்னா எங்க கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் பெற்றுக்கொள்வார் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களுடைய சம்மதத்தை பெறாங்க. விஜய் அவர்கள் அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் கலந்துக்கிறார். ஒரு வருடத்துக்கு முன்பாகவே வந்து தொல் திருமாவளவன் அவர்களும் இந்த புத்தகத்தை யார் வெளியிட்டாலும் நான் பெற்றுக்கொள்கின்றேன் அப்படின்னு சொல்றார். ஆனா காலங்கள் போக போக இந்த புத்தகத்தை யாரா வெளியிடுறாங்க அப்படின்னும் பொழுதுதான் விஜய் அவர்கள் வெளியிடுறாரு அப்படின்னு சொன்ன பிறகு திமுக பெரிய நெருக்கடியை தருது. திமுகவை ஒழிப்பேன் அழிப்பேன் என்று சொல்ற விஜயுடன் சேர்ந்துகிட்டு புத்தகத்தை வெளியீட்டு விழாவில் கொஞ்சம் குழாவ போறியா அப்படின்னு திமுக நெருக்கடி கொடுத்த உடனே, ஏப்பா ஒரு வருஷத்துக்கு முன்பாகவே இந்த விழாவில் கலந்துக்கணும்னு நான் உறுதி அளிச்சிட்டேன்பா, இப்ப நான் கலந்துக்க மாட்டேன்னு சொன்னா அது எப்படிப்பா சரியா இருக்கும் அப்படின்னு பல முறை பேட்டியளித்து பார்த்தாரு. ஆனா திமுக சமரசம் அடையவே இல்லைங்க. ஆனா கடைசியில் இப்ப என்ன முடிவு எடுத்துக்கிறாருன்னு கேட்டீங்கன்னா, அந்த புத்தக வெளியீட்டு விழாவில் நான் கலந்துக்கவே இல்லை, இன்னைக்கு திமுக விட்டு வெளியே போயிட்டோம்னா நமக்கு கூட்டணிக்கான வாய்ப்பே இல்லை என்ற மாதிரி திமுகவுடன் ஒட்டி கொண்டிருக்க வேண்டிய அவசியம் என்ன இருக்குது? திமுக என்ன நம்மளை பாமக மாதிரியா மதிக்குது? இன்னைக்கு பாமக திமுக கூட்டணிக்கு போனா 30 தொகுதி கொடுப்பாங்களா இல்லையா பாமகவுக்கு? ஆனா விசிகாவுக்கு, அதாவது எம்பி தேர்தலாக இருந்தா 2 தொகுதி, நாடாளுமன்ற தேர்தலை தவிர்த்து சட்டமன்ற தேர்தலாக இருந்தா 6 தொகுதி, 5 தொகுதி, 7 தொகுதி கூட கிடையாது. ஸோ இப்படி விசிகாவுடைய வீச்சு எவ்வளவு இருக்கிறது, விசிகாவுடைய வளர்ச்சி எங்க இருக்குது? இன்னைக்கு அந்த கட்சி தேர்தல் ஆணையத்தினால அங்கீகரிக்கப்பட்ட கட்சியா இருக்கிறது. தமிழகத்துல மொத்தமே வந்து ஒரு 4 கட்சி தான் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி, மாநில கட்சிகள். ஒன்னு விசிகா, இன்னொன்று நாம் தமிழர் கட்சி, அதிமுக, திமுக. மற்ற எந்த கட்சியும் அங்கீகரிக்கப்படாத கட்சிகள் தான். ஆனா அங்கீகரிக்கப்படாத கட்சிகள் கூட கூட்டணி என்கின்ற போது தன் கொள்கையை சமரசம் செய்து கொள்ளல. கட்சியுடன் போய் பார்த்தீங்கன்னா பயந்துகிட்டு ஒட்டிக்கிட்டு கிடக்கல.
ஆனா இன்னைக்கு எத்தனையோ தலித் இயக்கங்கள் இருந்தாலும் விசிகாவோட வளர்ச்சி இன்னைக்கு தமிழகமே திரும்பி பார்க்கின்ற நிலைக்கு இருக்குது. விசிகாவை தவிர்த்து விட்டு வேற யாருமே வந்து இன்னைக்கு அரசியல் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு ஆளுமையாக வளர்ந்திருக்கிறாரு. ஆனா திமுகவுக்கு பயந்துகிட்டு புத்தக வெளியீட்டு விழாவில் அண்ணன் தொல் திருமாவளவன் அவர்கள் கலந்து கொள்ளாதது அந்த கட்சிக்காரங்களை மிகவும் அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கிறது. ஏன் விஜயுடன் மேடை ஏறி இருக்கலாம், விஜயுடன் கை கோர்த்திருக்கலாம், கூட்டணிக்கு இல்லைங்க, அதாவது மக்கள் பிரச்சனைக்காக நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பணியாற்றுவோம், காலமும் நேரமும் கனிந்து வந்தால் கூட்டணி போட்டு தேர்தலை சந்திப்போம், இப்போது மக்கள் பிரச்சனைக்காக ஒன்று சேருவோம், அம்பேத்கர் புத்தகத்தை வெளியிட்டதுக்காக நன்றி அப்படின்னு வந்து விஜயுடன் மேடையை பகிர்ந்து கொண்டிருந்தார் என்றால் திமுக பயந்திருக்கும். பாமகவுக்கு தருகின்ற மரியாதையை விசிகாவுக்கும் திமுக தந்திருக்கும், இல்ல பிற கட்சிகளும் விசிகாவுக்கு தந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அந்த ஆதவ் அர்ஜுன் அவருடைய அந்த அழைப்புதலே வந்து பாத்தீங்கன்னா விசிகாவுடைய துணை பொதுச்செயலாளர் ஆதவ் அர்ஜுன் என்று போடல. ஏன்னா கட்சிக்காரன் புத்தகம் வெளியிடுறான், அந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு ஒரு தலைவர் போகாத விட்டுட்டாரே அப்படின்னு கேள்வி எழும் என்பதனால ஆதவ் அர்ஜுன் அவர்களை பொறுத்த வரைக்கும் வாய்ஸ் ஆஃப் காமன் என்ற நிறுவனத்தினுடைய தலைவர், வாய்ஸ் ஆஃப் காமன் தான் இந்த புத்தகத்தை வெளியிடுது. அந்த புத்தகத்தை பெற்றுக்கொள்கின்றவர் தவெகவினுடைய தலைவர் விஜய் அவர்கள் அப்படின்னு போட்டுட்டு விசிகாவுக்கும் ஆதவ் அர்ஜுனுக்கும் எந்தவித தொடர்பும் இல்ல, ஒரு நிறுவனம் வெளியிடுகின்ற புத்தகத்தை யாராவது வாங்கிட்டு போட்டோம், எங்களுக்கு என்ன, எங்க துணை பொதுச்செயலாளர் கட்சி பெயரை போட்டு கட்சி சார்பாக வெளியிட்டார்னா எங்க தலைவர் போயிருப்பாரு அப்படின்னு தொண்டர்கள் வந்து திமுகவுடன் இணைந்து போவதற்கு இல்ல திமுகவுக்கு ஒத்துவதற்கு திமுகவுக்கு முட்டு கொடுப்பதற்கு திசை திருப்பி பேச வேண்டும் என்பதற்காக அழைப்புதல வந்து பாத்தீங்கன்னா வாய்ஸ் ஆஃப் காமன் தலைவர் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் புத்தகத்தை அச்சிட்டு விஜய் மூலமாக வெளியிடுகின்றார் என்று அப்படியே அழைப்புதலை மாற்றி அச்சிட்டு இருக்காங்க. இதுதான் இன்னைக்கு அரசியல் களத்துல பேசுபடு பொருளா இருக்குது. யாப்பா திருமாவளவனா அப்படி இருக்காரு, திமுக என்ன கொள்கை எதிரியாக இருக்கிறவங்க கிட்ட போய் நெருக்கம் காட்டலையா, இல்ல அவங்கள கூப்பிட்டு நாணயம் வெளியிடலையா, அவங்கள கூப்பிட்டு விளையாட்டை தொடக்கி வைக்கலையா, அவங்கள கூப்பிட்டு கலைஞர் சிலையை திறக்கலையா? சோ திமுக கொள்கை எதிரி கிட்ட வந்து கைகோர்க்கின்ற பொழுது ஏன் விசிகா வந்து நம்ம விஜயிடம் போய் புத்தக வெளியீட்டு விழாவை கூட சேர்ந்துக்கிட்டு அந்த விழாவை சிறப்பிக்க கூடாது? அப்ப திமுக என்ன சொன்னாலும் கேட்கறதுக்கு திமுகவில் இணைஞ்சிட்டாரா நம்ம அண்ணன் தொல் திருமாவளவன் அப்படின்னு அவங்க கட்சிக்காரங்க அத்தனை பேரும் அதிர்ச்சியில உறைந்திருக்கின்றார்கள். இதுவே பாமகவா இருந்தா என்னன்னு தில்லா முடிவெடுத்திருக்கோம். சாதாரண ஒரு புத்தக வெளியீட்டு விழாவில் போய் திருமாவளவன் கலந்து கொள்ளலையப்பா. அப்போ பதவி முக்கியம், அப்போ அரசியல வெற்றி முக்கியம், கொள்கை கிடையாதா? இப்ப விஜயுடன் மேடையை பகிர்ந்து கொண்டிருந்தால் திமுக அதிக தொகுதிகளை தந்திருக்கும். அதன் மூலமாக விசிகால உழைக்கிறவங்களுக்கு பல பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா திமுகவிடமிருந்து தொகுதியை கேட்டு பெற்று கொடுத்திருக்கலாம், கட்சியும் வளர்ந்திருக்கும். ஆனா இன்னைக்கு சந்துரு அவர்கள் புத்தகத்தை பெற்றுக் கொள்ளுகின்றார். நீதியரசர் சந்துரு அவர்கள், புத்தகத்தை வெளியிடுறவர் விஜய் அவர்கள். அவ்வளவுதான், அந்த விழா அப்படியே சப்புன்னு முடிஞ்சு போச்சு. ஸோ திமுக என்ன சொல்லுதோ அதை கேட்டுதான் இனி செயல்படுகின்ற நிலைக்கு விசிகா வந்துடுச்சு.
இனிமே திமுகவை தாண்டி விசிக தொண்டர்கள் வந்து எதுவும் சுயமா செய்ய முடியாது. சவுக்கு சங்கர் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த நிகழ்வு தொடர்பாக கொஞ்சம் திருமாவளவன் அவர்கள் மட்டும் விஜயுடன் மேடையை பகிர்ந்து கொண்டிருந்தார் என்றால், உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பிறந்த நாள் போச்சு, அந்த பிறந்த நாளுக்கு எல்லா தலைவரும் சந்தித்து வாழ்த்து பெற்றார் உதயநிதி ஸ்டாலின். தொல் திருமாவளவன் அவர்களையும் தனித்து போய் சந்தித்து வாழ்த்து பெற்று விட்டு வந்திருப்பார், கூட்டணியை உறுதி செய்திருப்பார் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள். அப்போ உதயநிதி ஸ்டாலின் வருகையின் காரணமாக விசிகாவுடைய முக்கியத்துவம் எவ்வளவு என்று தெரிந்திருக்கும். ஆனா இன்னைக்கு விசிகாவுடைய நிலைமை எப்படி இருக்கு தெரியுமா? உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்காக விசிகாவுடைய எம்எல்ஏக்கள் போறாங்க. ஆனா அந்த எம்எல்ஏக்கள் தடுத்து நிறுத்தப்பட்டு, யாருங்க நீங்க, எதுக்காக வரீங்க, தொண்டர்கள் ஏற்கனவே முண்டி அடிக்கிறாங்க, நீங்க வேற வாழ்த்து தெரிவிக்கணும்னு சொல்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு விசிகா எம்எல்ஏ கூட திமுக இருக்கிறவங்களுக்கு தெரியல, உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவிப்பதற்கு அனுமதிக்க மாட்டாங்க. சோ அந்த அளவுக்கு விசிகா எம்எல்ஏக்கள் புறக்கணிக்கப்படுகின்றார்கள், அவமதிக்கப்படுகின்றார்கள். இப்போ மீண்டும் அந்த மேடையை பகிர்ந்து கொள்ளாததுனால இன்னும் உங்க கட்சிக்கும் அவமானம், உங்க தலைவர்களுக்கும் அவமானம், தொல் திருமாவளவனுக்கும் அவமானம். என்னப்பா இது, நீ இந்த மேடையை பகிர்ந்து கொண்டிருக்கணும்பா, நீ விஜயுடன் இருந்திருக்கணும்பா, விசிகாவுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது என்பதை பற்றி திமுகவுக்கு சுட்டி காட்டணும்பா, அப்பதான்பா உனக்கு தொகுதிகள் அதிகமாக கொடுத்துருப்பாங்க, வாய்ப்பை விட்டுட்டியப்பா அப்படின்னு சொல்லிட்டு சவுக்கு சங்கர் அவர்கள் பாமகவை பார்த்து கத்துக்குங்க. 91ல ஒரு எம்எல்ஏ கூட இல்லை என்றாலும் கூட இன்னைக்கு அரசியல் களத்துல ஒரு கூட்டணி கட்சி 20க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் வச்சிருந்த ஒரே கட்சி அப்படின்ற அங்கீகாரத்தை பாமக பெற்றிருக்கு. சோ அந்த நிலைமைக்கு விசிகா கொண்டு செல்ல வேண்டுமா இல்லையா? மீண்டும் 6 தொகுதியிலேயே காலத்தை கடத்த போறீங்களா அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த விழாவுக்கு போறவங்க யாரு? எல்லாம் விசிகா தொண்டர்களாகத்தான் இருக்க போறாங்க. அங்க அவங்க தலைவர் இல்லை என்றால் அவங்க தொண்டர்கள் எப்படி ஃபீல் பண்ணுவாங்க? அதனால தான் இன்னைக்கு பாமக இருக்கின்ற தைரியம் கூட உனக்கு இல்லையே என்று அதிர்ச்சியில உறைந்து ஆத்திரத்தில் எப்படி திமுகவை எதிர்த்து அரசியல் பண்ண போற, எப்ப பண்ண போற, திமுகவுடன் தான் காலம் ஃபுல்லா நம்ம கடக்கணுமா, 2026 இன்னும் 1.5 வருஷத்துக்கு மேல இருக்குது, இப்போதே கூட்டணியை உறுதி செய்து கொண்டு ஒட்டி கொண்டு இருக்கணுமா, என்ன வாழ்க்கை இது, ஒட்டுண்ணி போல வாழ்வதற்காக நம்ம கட்சி தொடங்கணுமா அப்படின்னு அவங்க தொண்டர்கள் திருமாவளவனை கேள்வி மேல கேள்வி கேட்டு தொலைத்தெடுத்துக் கொண்டு இருக்கின்றார்கள். பார்க்கலாம், கொஞ்சமேனும் தன்மானம் தடுத்திருந்தா கொள்கை வேறு கூட்டணி வேறு, தேர்தல் அரசியல் என்பது வேறு அப்படின்னு பல தருணங்கள்ல பேசின தொல் திருமாவளவன் அவர்கள் இன்னைக்கு புத்தக வெளியீட்டு விழாவை தேர்தல் அரசியலுடன் ஒப்பிட்டு அந்த மேடையை புறக்கணித்திருப்பது அரசியல் களத்துல பெரிய விவாதத்தை உண்டாக்கி இருக்கிறது. அழைப்பதெல்லாம் அடிச்சாச்சு, இனி எங்க கலந்து கொள்ள போறார்? அதனால திருமாவளவன் அவர்கள் நல்ல வரலாற்று நிகழ்வை சாதிப்பதற்கான ஒரு தருணம் கிடைத்தது. விசிகாவுக்கு அதிகப்படியான தொகுதிகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு கிடைத்தது. ஸோ விசிகாவும் வந்து பார்த்தீங்கன்னா எதிர்கட்சி அந்தஸ்துல உட்கார்ற அளவுக்கு இல்லை, துணை முதலமைச்சர் பதவி பெறுகின்ற அளவுக்கான வாய்ப்புகள்லாம் வந்துச்சு. தலித் தலைவர்களில் யாருக்கும் கிடைக்காத ஒரு வாய்ப்பு. ஆனால் அந்த வாய்ப்பை இப்போ தவற விட்டிருக்கிறாரு. தொல் திருமாவளவன் அவர்களுடைய எண்ணமெல்லாம் என்னவா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இந்த மேடை இல்லைன்னா என்னங்க, இன்னும் எத்தனையோ மேடைகள் தேர்தல் வருவதற்கு முன்பாக காத்திருக்குது, அந்த மேடையெல்லாம் கலந்துக்கிட்டு திமுக நெருக்கடி கொடுப்பேன் அப்படின்னு சொல்றார். ஆனா கொள்கையுடன் சார்ந்த விழா இது. இந்த விழாவில் கலந்து கொள்ளாம வேற எந்த விழாவில் கலந்து கொண்டாலும் திருமாவளவன் அவர்கள் விமர்சிக்கப்படுவார். பாத்தியா, கூட்டணி பேரத்துக்காக இப்போ வந்து எதிர்கட்சியில் நடத்துகின்ற கூட்டத்தில் கலந்துக்கிட்டார் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த கூட்டத்தில் கலந்துக்கிட்டு இருந்தாருன்னா எந்த விமர்சனமும் வந்திருக்காது. அதோட திமுகவும் பயந்திருக்கும், விசிகாவுடைய வேற வலிமையும் உயர்ந்திருக்கும், அந்த கட்சியினுடைய வலிமையும் திமுக தெரிந்திருக்கும். எல்லாத்தையும் கோட்டை விட்டுட்டாரு. சரி, என்ன பண்றதுங்க, அவங்க தொண்டர்கள் தான் ஆத்திரத்திலும் அதிர்ச்சியிலும் உறைந்து கிடக்கின்றார்கள். அவங்க தொண்டர்களை எப்படி சமாதானப்படுத்த போறாருன்னு தெரியல. வியூகம் வகுக்கக்கூடிய ஆதவ் அர்ஜுன் அவர்கள் விசிகாவுக்கு இன்னொரு பாதையை காட்டினாரு. ஆனா திருமாவளவன் அவர்கள் தான் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. பொறுத்து வந்து பார்ப்போம். அரசியல் என்பது நொடிக்கு நொடி திருப்பம் நிகழ்ந்தது. என்ன திருப்பம் நிகழப்போகுதுன்னு சொல்லிட்டு. நன்றி நண்பர்கள்.